YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் and welcome to PGM goat farming. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் சில டவுட்ஸ் எல்லாம் நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க, கமெண்ட்ஸ் மூலயமா கேட்டிருந்தாங்க. அதை வந்து இன்றைக்கி நம்ம வந்து தெளிவுபடுத்தும் விதமாக இந்த வீடியோ வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேங்க. என்ன doubt அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகள் பற்றி தான் வந்து நிறைய doubt அவங்களுக்கு. ஆடு வந்து சினை பிடிக்கிறத பற்றி ரொம்ப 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 டவுட்டுங்க. நிறைய பேர்த்துக்கு டவுட்டுங்க. புதுசாக ஆடு வளர்க்குறவங்களுக்கு தான் இந்தமாரி டவுட்லாம் வரும். நிறைய ஆடு வச்சுருக்கிறவங்களுக்குலாம் அது பிரச்சனையாகவே இருக்காது. ஒரு ஆடு ரெண்டு ஆடு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் வந்து ஆடு சினை நிற்க மாட்டுது, ஆடு வந்து சினை பிடிக்க மாட்டுது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டவுட்டாக இருக்கும். இப்போ நிறைய ஆடெலாம் வச்சிட்ருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து கெடையிலே வந்து ஒரு ராஜா கெடா வந்து விட்டுருவாங்க. அப்போ அந்த ராஜா கெடா என்ன பண்ணும், ஈஸியாக வந்து எல்லா ஆடும் வந்து சினையாயிடும். எந்த ஆடு சினை இல்லையோ பார்த்து அவங்க சினையாயிடும். ஆனால் இந்த 1 2 ஆடுலாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எப்போ பருவத்துக்கு வருது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அப்புறம் கொண்டு போய் தான் கெடாயிட்ட விடுவாங்க. அதனால் அவங்களுக்கு தான் வந்து நிறைய doubt. இப்போ அந்த மாதிரி தான் நம்ம subscriber வந்து கேட்டிருக்காங்க, ஆடு வந்து சினை நிற்க மாட்டுது, என்ன பண்ணுறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட doubt கேட்டிருந்தாங்க. ஆடு வந்து தலைச்சங்குட்டி சினை நிற்கலை அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஆடு வந்து நல்ல ஆடான்னு தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ ஆடு வந்து தலைச்சங்குட்டியா, ஏன்னா தலைச்சங்குட்டினா வந்து தெரியாதுங்க நமக்கு. அந்த ஆடு வந்து ஃபஸ்ட்டு நல்ல ஆடா இல்லை பத்தினி ஆடா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க. இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். பத்தினி ஆடுனா அது கண்டிப்பாக சினை பிடிக்காதுங்க. இல்லை நல்ல ஆடு தான் அப்படின்னா கண்டிப்பாக அது சினை நிற்கும், வெயிட் பண்ணுங்கள். தலைச்சங்குட்டினா அது பருவத்துக்கு வரணும், அதுக்கு வந்து வயசு கரெக்டான வயசு வரணும், அப்போ தான் அது வந்து பருவத்துக்கு வரும். ஓகேவா? நல்ல தரமான ஆட்டுக்கிட்ட கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து விடுங்க, கண்டிப்பாக செனை நிற்கும். அதுக்காக எந்த வைத்தியமும் பண்ண வேணாம். இல்லை ஏதாவது வைத்தியம் பண்ணால் சரியாயிடுமாக்கா சொல்லுங்கள் அப்படின்னா செலவு பண்ணாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எனக்கு தெரியாது, நான் வந்து அனுபவம் உள்ள பக்கத்தில் ஆடு வச்சுருக்கிற ஒரு பெரியவங்கள்ட்ட தான் கேட்டேன். அவங்க தான் நமக்கு சொன்னாங்க. நீங்கள் கேட்டிங்களே அப்படிங்கிறதுக்காக தான் நான் அவங்கள்ட்ட கேட்டேன், ஆடு சினை நிற்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருவேப்பிலையை அரைச்சிக்கணுங்க. அரைச்சி ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு உருண்டை, அதில் பனை வெல்லமும் சேர்த்து வச்சு அரைச்சிக்கணுங்க. அரைச்சி எலுமிச்சைப்பழம் அளவுக்கு உருண்டை எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு 3 நேரமும் கொடுக்கணுமா ஆட்டுக்கு.
கொடுத்தீங்கன்னா வந்து இது மாதிரி வந்து ஒரு வாரத்துக்கு கொடுக்க சொல்கிறாங்க. கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஆடு சினை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணால் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்காக தான் நான் அவங்கள்ட்ட கேட்டேன். எங்கள் பட்டியில் வந்து இது வரைக்கும் ஆடு சினை நிற்கல அப்படிங்கிற பிரச்சனையே வந்ததில்லை. அதனால் வந்து இது எனக்கு தெரியலைங்க. நான் பக்கத்தில் கேட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ட்ரை பண்ணி வந்து சினை நிற்கல அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம். ஆட்டை வந்து மாற்றிடுங்க. இந்த ஆட்டை விட்டுட்டு வேறு ஆடு பிடிச்சிக்கிங்க. ஆனால் ஆல்ரெடி குட்டி போட்ட ஆடு அப்படின்னா நீங்கள் பயப்படவே வேணாம். அது எப்படி இருந்தாலும் சினை நிற்கும். ஓகேவா? நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. சரி. அப்புறம் வந்து இன்னொரு subscriber வந்து நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க, கெடாய் வந்து எப்படி தேர்வு செய்கிறது அக்கா கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கெடாய் வந்து எப்படி தேர்வு செய்யணும் அப்படின்னா நல்லா நீட்டு போக்காக இருக்கணும் கெடா. ஓகேவா? ஒரு 2 பல்லு முடிஞ்சிருக்கணும், 2 பல்லு பட்டிருக்கணும் அவங்க, அப்படி இருக்கணும். கெடா நல்லா வாலுப்பாக இருக்கணுங்க. பார்க்குறதுக்கே வந்து கெடா ராஜா கெடாய்க்கு தகுந்த மாதிரி இருக்கணும். பார்த்தாவே தெரியும். ரொம்ப வந்து இந்த குள்ளையாக இருக்கும். பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த கால் எல்லாமே பாரு கட்டடிச்சு போயிருக்கும், குள்ளையாக இருக்கும், வளராது. அந்தமாரி ஆடெல்லாம் வந்து தேர்வு செய்யாதீங்க. ஆடு நல்லா உயரமாக இருக்கணும், நீட்டு போக்காக இருக்கணும். அந்தமாரி ஆட்டை தேர்வு செஞ்சுக்கிங்க. ஓகேவா? சரிப்பா. அப்புறம் வந்து என்னென்னா நம்ம வந்து subscriber அவங்க வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, PPR injection எப்போ போடணும், எந்த டைமிங்கில் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த PPR இன்ஜெக்ஷனுங்கிறது வந்து நாங்கள் வந்து எப்படி போடுவோம் அப்படின்னு சொல்லிடுறேன்ப்பா. இது வந்து இப்படி தான் போடணுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் வந்து நம்ம வந்து எப்பயுமே எப்படி போடுவோம் அப்படின்னா வருஷத்தில் ஒரு தடவை போடுவோம். அதுவும் எப்போ போடுவோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மழை டைம் வரும் பார்த்தீங்களா, மழை டைமில் தான் வந்து நிறைய வந்து இறப்பு வரும். அதை வந்து தடுக்கிறதுக்காக நம்ம வந்து வருஷத்தில் ஒரு டைம் அந்த மழை காலம் வர்றதுக்கு முன்னையே ஆடி மாதம் ஆவணி மாதம் அந்த டைமிங்கில் போட்டோம்னா இந்த அடமழையில் வந்து ஆடுகள் இறப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிருங்க. ஆடுகள் வந்து இறப்பு வராது. நம்ம வந்து அதை தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். வருஷம் வருஷம் எப்பயுமே அப்படி போட்டுருவோம். இதுக்கு வந்து சினையாடு அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு இல்லைப்பா, எல்லாத்துக்குமே போட்டுடலாமா? இதையுமே நான் கேட்டேன், கேட்டுட்டு தான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுவார். அதனால் அவர்கிட்ட கேட்டு தான் நான் சொன்னேன். நீங்கள் வந்து தனியாக வந்து PPR injection வந்து நம்மளே கூட போடலாம். ஆனால் நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ண வேணாம். டாக்டரை வந்து வர சொல்லி போட்டுருங்க. இதுக்கு ரொம்ப அதிகமாகலாம் செலவாகாது. டாக்டரை வர சொல்லி PPR injection வருஷத்தில் ஒரு தடவை போட்டுருங்க. ஏன்னா டாக்டருக்கு கண்டிப்பாக தெரியும் எந்த ஆட்டுக்கு போடணும் எதுக்கு போடக்கூடாது அப்படின்னு. ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம். ஓகேவா?
ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் தான் ஆடு வளர்த்துட்ருக்கோம். நம்ம ஆடுகளுக்கு வந்து இந்த மழை டைமில் தான் சில ஏதாவது நோய்கள்லாம் அப்படின்னு அதிகம் வராது. இந்த இளங்குட்டிகள் இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் ஏதோ ஒரு சில குட்டிகள் வந்து இறப்பு வரும். அது நம்ம இளங்குட்டிகளை வந்து ஆரம்பத்திலே சரியாக பராமரித்து கொண்டு வந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னொருத்தவங்களும் கேட்டிருந்தாங்க, இல்லை அந்த குட்டிகளை வந்து எப்படி பராமரித்து கொண்டு வரதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு எந்தெந்த டைமிங்கில் எப்படியெல்லாம் என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இளங்குட்டிகள் இருக்குல்லப்பா, அது வந்து குட்டி போட்டு ஃபஸ்ட்டு 15 நாளையில் வந்து ஒரு தடவை நம்ம குடற்புழு நீக்கம் செஞ்சுருவோம். ஓகேங்களா? அப்புறம் அதுலேருந்து 30 நாள், 30 நாள் கழித்து ஒரு தடவை குடற்புழு நீக்கம் செஞ்சிடணும். அப்புறம் அதுலேருந்து ஒரு 30 நாள், அது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 3 தடவை வந்து கரெக்டாக நீங்கள் குடற்புழு நீக்கம் செஞ்சிட்டிங்கன்னு வைங்களேன், குட்டி வந்து எந்த ஒரு அந்த பொந்து விழுவுறது, அந்த பார்த்திங்கன்னா குட்டி ரொம்ப நிறையா நட்டம் கிடக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராமல் குட்டி நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இதை தான் மெயின்டைன் பண்ணுறோம். அப்பயுமே ஒரு சில குட்டி கொஞ்சம் தாய்ப்பால் பத்தாதனால கொஞ்சம் தேறாமல் போயிடுது. தாய்ப்பால் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மாட்டுப்பால் போட்டு வளர்க்கலாம். 2 குட்டி போடுது அப்படின்னா ஒரு குட்டி கண்டிப்பாக பசும்பால் கொடுத்துருங்க, ஒரு குட்டியை மட்டும் தாய்கிட்ட விட்டு வளங்க. இதெல்லாம் வந்து நம்ம அனுபவத்தில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்ப்பா. நம்ம வந்து அந்த அளவுக்கு பெரிய ரொம்ப அனுபவசாலிலாம் இல்லை, எனக்கு ஒரு 5 வருஷம் அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தில் நான் என்னென்ன பார்க்குறேனோ அதை உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஏதாவது டவுட்ஸ்னால் கேளுங்க, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சால் சொல்லுவேன். இல்லைன்னா பக்கத்தில் கேட்டு உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.